Vanakkam Makkale. இன்றைக்கி எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. ஊரில் இருந்து மாமா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. சரி அம்மா பாப்பாவோட கல்யாண கேசட் போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் தெரியுது இன்றைக்கி பாப்பாவுக்கு கல்யாண நாள் வேறையா. நான் காலையிலே ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். கரெக்டாக பாருங்களேன் அந்த எப்படி வந்து அமைஞ்சிருக்குன்ட்டு. நாங்கள் இது எங்கள் மாமா வரலினாலும் நாங்கள் இதை பார்த்துருக்க மாட்டோம். சரி ஊர்லேருந்து மாமா அத்தைலாம் வந்திருந்தாங்க. அம்மா சரிக்கே அந்த பென்ட்ரைவ் எடுத்து போட்டு விட்றா தம்பி அப்படின்னாங்க. ஆனால் சரியான கோ இன்சிடென்ட்டுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டாக கல்யாண நாள் அன்றைக்கே இந்த கல்யாண கேசட்டு பார்த்துட்டு இருந்தோன்னா பார்த்துங்களேன். அப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த அனுபவங்கள், அந்த ஒரு மூமெண்ட்ஸ், ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான்லாம் பாப்பா கல்யாணத்துக்கு அது தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தேன். அது அந்த பொண்ணு அடிச்சு விடும் போது எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நாள் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அஞ்சாவது வருஷத்தில் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு, எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி மக்களை, உங்கள் அசோக். ஆனால் என்ன தான் சின்ன வயசில் அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு அடிச்சுக்கிட்டாலும், ஆனால் இந்த வளர்ந்து கல்யாணம் ஆகி மற்ற வீட்டுக்கு போகிறப்ப வரும் பாருங்க அந்த டைமில் ஒரு அழுவாச்சு. நான்லாம் நினச்சி கூட பார்க்கல பாப்பா போகிற அன்னைக்கு அழுவேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சுக்குவோம். ஆனால் அன்னைக்கு என்னையும் மீறி கண்ணு தண்ணி வந்துருச்சு. என்னை பார்த்து அத்தை எல்லாருமே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் இல்லை, செம்ம. இந்த வீடியோ கவர் பண்ண சொன்னது எங்கள் தினேஷ் மாமா தான். நான் ஒரு ஒரு டைம் இந்த வீடியோ பார்த்துட்டு சொன்னேன்னா கூட சொல்லும், டேய் நான் தான்டா அன்றைக்கி வீடியோ எடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks moms. ஏன்னா இன்றைக்கி பார்க்கும்பொழுது அவர் ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. செம்ம மெமரிஸில் எத்தனை வருஷம் கழித்து இன்னும் நம்ம குழந்த பிறந்து அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா கூட இன்னும் அந்த ஃபீலிங்ஸ் வந்து குறையாமல் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம சூப்பர். இப்போ நினச்சா கூட கண்ணு கலங்குது அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தது போது. Love you all brother and sister. Ah mummy, ரெண்டாயிரத்தி இருபது நான்லாம் இப்போ அழுவோன்னு நினச்சே பார்க்கல, சரியான அழுவாச்சு.
பாரு பாரு.
எப்பா
ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது.
நான் அழுவ எல்லாரும் அழுவிட்டாங்க,
புடிச்சு புடிச்சு கட்டுப்பா அசோக்கெல்லாம் அசோக்
செம்மையா அடிச்சுப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது
அப்படியே இருந்துக்கிட்டே இருப்பா, கட்டுப்பா.
இப்போ கூட ஆட்டு பட உடனே துடிக்குது சாமி.
இப்பதான் ரெண்டு பேரும் பார்த்தேன்.
எதுக்குடா போன?
தெரியலமா எனக்கு, என்ன மீறி அழுவார வந்துருச்சு.
தங்கச்சி போறானே, தேம்பி தேம்பி அழுது பாரு.
அவ அதுக்கு வேற குலுங்கி குலுங்கி அழுகுறா.
பாசம்.
நீ என்னதான் நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா கூட அது ஒரு இது வந்து அது போறப்ப ஒரு அழுவாச்சு.
பாசம். எல்லாத்தையும் அழுவ வச்சுட்டான்.
நீ பாரு அப்ப நல்லா இருக்கிற. நான் அதான் ரொம்ப இல்லாத தானே தேவை.
ஹாய் மம்மி.